Sindhu Bhairavi promo ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க சிந்து. இங்கே பாரு ஐஷு, என்ன நினச்சிட்டு இருக்க? என்னையும் டாக்டர் பிடிக்கலான்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வந்திருக்கியா? இது டிவோர்ஸ் பேப்பர் இல்லை, இங்கே பாரு, எனக்கு படிக்க தெரியாது நினச்சிட்டு இருக்கேன், எல்லாமே தெரியும், இது டிவோர்ஸ் பேப்பர் தான்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கும் மனசில்? நீயும் மகாத்தியும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். டிவோர்ஸ் பேப்பரில் எப்படியாச்சும் சைன் போட்டுட்டா பிரிஞ்சுட்டா அதுக்கப்புறம் ஸ்னேகாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க. இது டிவோர்ஸ் பேப்பர்னு எனக்கு தெரியும், என்னால் சைன் போட முடியாது. இங்கே பாரு சிந்து, அண்ணன் கூட சந்தோஷமாகவே வாழலை, அப்படி இருக்கும் போது எப்படி வந்து நீ இப்படி அண்ணன் மனசுல இடம் பிடிப்ப? இங்க பாரு, அதெல்லாம் நடக்காத காரியம் சரியா? தயவு செஞ்சு டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடுங்க. பாரு ஐஷு, நீ சின்ன பொண்ணு, உன் அண்ணன் அன்னைக்கே சொன்னாங்க எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு, மறுபடியும் இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா கொஞ்சம் கூட அது சரியில்லை சரியான்றாங்க. தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சமாச்சும் கேளு, நீங்க சொல்றதை நான் ஏன் கேட்கணுன்றாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஒழுங்கா நடந்துக்கிறீங்க அப்படின்றலாம் சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ ஏன் இந்த அளவுக்கு நடந்துக்கிற? நான் நடந்துக்கிறதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சிவா வராங்க. ஐஷு, என்னதான் உனக்கு பிரச்சனை? நான் அப்பவே சொன்னேன் இல்லை இது மாதிரி எல்லாம் பேசாதுன்ட்டு. அண்ணன் இல்லை, இவங்க தான் டிவோர்ஸ் பேப்பர்ல உனக்கு சைன் வாங்க சொல்லி நான் சொன்னேன்னா அப்புறம் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லைன்னா அம்மா தான் சரி வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. சிவா அவங்களுடைய அம்மா கிட்ட போய் ரொம்ப கோவமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சிந்து இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்கு.